வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, நாள் ஒரு நற்சிந்தனையிலிருந்து தியானத்தின் நன்மைகள் அப்படின்ற விதத்தில் சிறிது ஆராய்ச்சி எடுத்துக்க போகிறோம். வாழ்க்கை மலர்லேருந்து தியானம் அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தியானத்தின் தியானம் அப்படின்னாவே தீ என்றால் அறிவு, யானம் என்றால் பயணம். அறிவின் வழி பயணம் அப்படின்றது வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நமக்கும் நன்மை, நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நன்மை. ஏன்னா யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகன்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோங்க, நாம் செய்யக்கூடிய செயல் நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு மன அலைச்சூழலையும் நல்ல ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா விஞ்ஞானபூர்வமான என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தியானம் செய்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், உடலில் என்ன மாற்றம்ன்றது விஞ்ஞான கருவிகளோடு இணைத்து சில நன்மைகளை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்க போகிறோம். உடலில் ஏற்படும் நன்மைகள் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு. மூச்சு பார்த்திங்கன்னா மூச்சு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் ஆயுள் நீடிக்கும். அப்போ நம்ம கோவப்படுறோம், டென்ஷன் படுறோம், கவலைப்படுறோம்னு சொல்ல மூச்சு நிறைய இறைக்கிறோம். அப்போ என்ன பண்ணுதுங்க, ஆயுள் குறையும். அப்போ மூச்சின் நீளம் அமைதியாக இருக்கும் பொழுது ஆயுள் கூடும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இருதய துடிப்பு, இருதய துடிப்பு இதயம் என்ன பண்ணுதுங்க, அளவுக்கு அதிகமாக துடிக்காமல் மென்மையாக துடிக்கும். அப்போ துடிக்கிறதால என்ன ஆகுதுங்க, ஆயுள் அதிகரிக்கிறது. இரத்த அழுத்த நோய், பிளட் ப்ரெஷர் குணமாகிறது. எல்லா நரம்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா புத்துணர்ச்சி பெறும். ஏன்னா அந்த தியானத்தின் மூலமாக நம்ம உடம்பு அமைதி பெறும்போது இந்த நரம்பு என்ன நடக்குதுங்க, அமைதி பெறும்பொழுது நீட்டாக இருக்கும்பொழுது உடலில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது. உடலில் உஷ்ணம் சிறிது அதிகரித்து பிறகு படிப்படியாக குறையும். நம்ம தியானம் செய்யும்போது ஹீட் வரும். அந்த ஹீட் பார்த்தீங்க அப்படின்னா அது ஜுரம் அடிக்கும் பாருங்க, அப்படி கிடையாது. இந்த வெப்பம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க, ஆண்டாள் அம்மா தான் சொல்லியிருப்பாங்க, ஆண்டாள் நாச்சியார். போ போய் புகுதரனும் நின்றனும் தீனும் தீ தூசாகும் செப்பேலோ ரெம்பா ரெம்பாவாயின்னு சொல்லியிருப்பாங்க. சுவாமிஜி இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது தீயிலும் தூசாகும் அப்படின்னா தீனா என்னங்க, தவக்கணல். அனல் என்பது வேற, கனல் என்பது வேற. அப்போ அந்த உடலில் ஹீட் வரும்பொழுது என்னதுங்க, உடலில் வேணான்றது நமக்கு தீய பதி இதுவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கழிய ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உடல் முழுவதற்கும் நல்ல ஒரு ஓய்வு கிடைக்கிறது. ஒரு அமைதி நிலை வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா இந்த இன்ப துன்பத்தை கடக்கும்போது அமைதி நிலையில் தான் நம்ம தியானத்தின் மூலமாக கிடைக்கிறது. அடுத்தது ஏற்கனவே கெட்டுப்போன செல்கள் நீக்கி புதிய செல்கள் உருவாக்குகின்றன. பெரிய விஷயம் இல்லைங்களா? அதாவது பார்த்திங்கன்னா உடலில் வந்து நிறைய செல்கள், இந்த செல்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உருவாக்கினது தான். எப்படின்னா நம்ம செய்கிற செயல்கள் மூலமாக, எண்ணங்கள் மூலமாக. அப்போ அந்த செல்கள்லாம் கூட என்ன பண்ணுதுங்க, புதுப்பிச்சுக்குது தன்னை. தியானம் செய்ய செய்ய அந்த ஜீவகாந்த ஆற்றல் நமக்கு அதிகரித்து கொண்டே வரும்பொழுது உடலில் செல்கள் புதுப்பித்து கொள்கிறது. சரி, இனிமேட் பார்த்தீங்க அப்படின்னா மனதளவில் என்ன மாற்றத்தை தருது அப்படின்றத நம்ம பார்ப்போம். மனம் குளிர்ந்து இதனால் மன ஆற்றல் அதிகிறது. மனம் என்ன பண்ணுதுங்க, அமைதி அடையுது. இன்ப துன்பத்தை கடந்து அமைதியான நிலையில் தியானத்தில் வரும்பொழுது அப்போ சீற்றின்பத்தை விட்டுட்டு பேரின்ப நிலையை அடைகிறோம். அடுத்தது மூளையில் உள்ள பல புதிய நூற்றுக்கணக்கான செல்கள் தியானத்தின் மூலமாக ஊக்குவிக்கப்பட்டு இயக்க ஆரம்பிக்கின்றது. இதனால் அறிவு கூர்மை பெறுகிறது. எதையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகரிக்கிறது. அப்போ என்ன பண்ணுதுங்க, மனம் ஓர்மை அடைகிறது, கூர்மை அடைகிறது, சீர்மை பெறுகிறது, நேர்மை அடைகிறது. மனம் நினை என்ன நினைக்கிறதோ அதுதான் மனித வாழ்வு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தது மனம் எதை நினைக்கிறதோ அதுவாக மாறக்கூடிய தன்மையுடையதுன்னு இப்போ தான் சொன்னேன் இல்லைங்களா. அப்போ மனம் தியானத்தின் மூலமாக பிரபஞ்சத்தை நினைந்து அந்த சுத்தவெளியை நினைந்து நினைந்து நினைக்கும் பொழுது நாமும் சுத்தவெளியாக பிரம்மமாக மாறி இருக்கக்கூடிய நிலை உருவாகிறது. விஞ்ஞானிகள் மிகவும் நுணுக்கமாக அணுவை ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் கோடான கோடி ஒளி ஆண்டுகளாக தூரத்தில் உள்ள அந்த பொருட்களை பற்றி எண்ணுகிறார்கள். ஆனால் அதில் தோய்ந்து ஆராய்ச்சி செஞ்ச செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இதனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பீட்டாவே என்றால் அவர்கள் பீட்டாவே என்ற ஒரு நிலையை அவர்கள் உணர முடியவில்லை. அதுக்கு ப அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆல்ஃபாவேக்கு பக்கத்தில் தான் வர்றாங்க அவங்க. எதில்? விஞ்ஞானத்தின் மூலமாக. ஆனால் விஞ்ஞானிகள் பரம்பொருளுக்கு மிகவும் பக்கத்தில் இருக்கிறார்கள். ஆக தியானத்தின் மூலமாக உடல் அளவிலும் சரி உள்ளத்தளவிலும் சரி பல நன்மைகள் உண்டு என்பதை தெளிவாக விளக்குகிறது விஞ்ஞானம். ஆனால் அதை உணர்ந்து பயன்படுத்துவதுதான் மெய்ஞானம். அப்போ விஞ்ஞானத்தை நாம் உணர்ந்து கொண்டு இந்த செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு மெய்ஞானத்தை அடைவதற்காக தான் பிறவி எடுத்தோம்னா தியானத்தின் நன்மைகளை புரிந்து கொண்டோம் அப்படின்னா உடல் அளவில் மாற்றம், உள்ளத்தளவில் மாற்றம், இதை விட வேறு சிறப்பு வேறு என்ன இருக்குது என்ற நிலையில் தியானம் செய்வோம். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் அவம் செய்வார் ஆசை உட்பட்டுன்னு சொன்னதுக்கு ஏற்ற போல தவம் தவம் தவம், தியானம் செய்வோம், வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இது காலம் செவிமடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.